அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, புது வலை, அப்புறம் பழைய வலையுமே நம்ம பழுது நீக்கி தரோம். அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் ஒரு எட்டுக்கால் பூச்சியிலேருந்து வந்த ஒரு வண்ணம் தான் இது, ஒரு வடிவம் இது. எட்டுக்கால் பூச்சியின் எச்சம் என் வடிவம், வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம், திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்திராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவனான். தங்க மீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம் நான். நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம், வறுமையை போக்க தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னாக்கா, அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வீச்சு வலையை நான் உருவாக்குறதுல மகிழ்ச்சி அடைக்கிறேன். நான் ஒரு யோகா ஆசிரியராக இருந்து, ஒரு ஆசிரியராக இருந்து இந்த வலைக்குமே நான் ஒரு ஆசிரியர் அப்படின்னும் பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் மக்கள் வந்து இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொன்ன ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கி இதை நம்ம மேன்மைப்படுத்தியிருக்கோம். நிறைய மாநிலங்களுக்கு மற்றும் நாடுகளுக்குமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு வீட்டில் ஒரு மூலையாக ஒரு கிராமத்தில் இருந்து நான், என் மனைவி மற்றும் என் அம்மா சேர்ந்து இதை உருவாக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி நம்மளுடைய வலைகள் வந்து போகும்பொழுது என்னுடைய வாழ்வாதாரங்களும் இதை வாங்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணுன்ற போது ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, இது இருந்தது அப்படின்னா நீர்நிலையை கண்டிப்பாக மனிதர்கள் போய் பார்ப்பாங்க. நீர்நிலைகள் எப்படி அசுத்தமாக இருக்குது, நீர்நிலைகளில் என்ன மாதிரியான சூழல் நடக்குது, நீர்நிலைகளில் என்னென்ன பாதிப்பு இருக்குது அப்படின்றத இந்த வீச்சு வலை கண்டிப்பாக ஒவ்வொரு குடிமகனுக்கும் காட்டும். இது என்ன அப்படின்னா, எனக்குமே என் தாய் தந்தை என்னை ஆற்று பக்கம்லாம் கூப்பிட்டு போய் காட்டுறது கிடையாது. ஆனால் எனக்கு மீன் பிடிக்கிற பழக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும் பொழுது நான் ஆற்றுக்கு போக ஆரம்பித்தேன். படிப்படியாக நீர்நிலையில் மீன் குஞ்சுகளுடைய இனப்பெருக்கங்கள் குறைவதை கண்டு மீன் குஞ்சுகளை விட ஆரம்பித்தேன். அதை ஒரு செய்தியில் நம்மளை வந்து தெளிவுபடுத்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த கர்மா எனக்கு வந்து இந்த தொழில் கொடுத்தது. பெரியசாமி என்ற ஐயா என்னை முதல் முதல்ல ஆரம்பித்து இந்த வலையை நீங்கள் செய்து கொடுங்கன்னாங்க. யூடியூப்பில் முதல் டீச் பண்ண இது எப்படி பின்னணும் அப்படின்ட்டு அது அப்படியே படிப்படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி நம்மளுடைய வீச்சு வலை எல்லா குக்கிராமங்களுக்குமே சென்றடையுது. அதற்கு எனக்கு நிறைய உறுதுணையாக நம்ம இந்த கொரியர் ஆஃபீஸ்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன ஒன்று, அதிகப்படியான ஆள் போட்டு நம்மளால் செய்ய முடியல, உடனே கொடுக்க முடியல. நல்ல இளைஞர்களை நம்ம தேடும்பொழுது இளைஞர்கள் வந்து கற்றுக்கிறாங்க, பொருளையுமே எடுத்துகிட்டு போகிற சூழலையுமே மனப்பக்குவத்தில் இருக்காங்க. ஆகவே எந்த ஒரு தொழில் செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினச்சாலும் நல்ல எண்ணங்களோடு தெளிவுபட கற்றுக்கணும், ஒரு குரு கிட்ட நல்ல விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்றத முன்வைங்க எல்லா மாணவருக்கும் இதில் நான் சொல்லிக்கிறேன். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வலை பின்னுவோம், புது வலையாக கொடுப்போம், அதுக்கப்புறம் பழசாகும், அவங்க பயன்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரிப்பேர் பண்ணி கொடுப்போம், சரி செய்து கொடுப்போம். அப்போ என்னாச்சுன்னா, இந்த பழைய வலைலாம் என்கிட்ட வந்து கொஞ்சம் டம்ப் ஆக ஆரம்பிச்சு, அதாவது சேர ஆரம்பிச்சது. இதெல்லாம் என்ன பண்ணுறது, குப்பையில் போட்டுடலாமா அப்படின்னு என் மனைவி கேட்டாப்புல. ஆனால் இது வந்து ஒரு பிளாஸ்டிக் நெகிழ்த்தன்மையுடைய ஒரு பிளாஸ்டிக் பொருள் இல்லையா. இந்த பொருளை வந்து நம்ம வீணாக்கணும், இல்லை குப்பையில் போட்டோம் அப்படின்னா, குப்பையிலையோ இல்லை அந்த கொல்லி பக்கம் போட்டோம் அப்படின்னா வயல் பக்கம் நிறைய பாம்புகள் வந்து இந்த வலையில் மாட்டிக்கிட்டு உயிர் சேதங்கள், அதாவது இறக்கக்கூடிய தன்மை ஏற்படும். இது முன்னாடியே நம்ம செய்திருக்கோம். கொளுத்துனாலுமே நமக்கு பொல்யூஷன் ஏற்படும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துப்போம். நம்ம ஒரு ஆசிரியராக இருக்கும், நம்ம இதெல்லாம் சயின்ஸ் புக்கு, அறிவியல் புத்தகத்தில் படித்திருப்போம். அதில் ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள்வாங்க. அதாவது அது மறு பயன்பாடு பண்ணுங்கள், மறுசுழற்சி பண்ணுங்கள், அது மறு பயன்பாட்டுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள், என்ன அதில் பண்ணலாம் அப்படின்னு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே பாடம் நடத்தியிருக்கேன் என்னுடைய மாணவர்களுக்கு. ஸோ அந்த ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிளை என்னுடைய வாழ்க்கையில நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். என்ன பின்தொடரக்கூடிய யோகம் சார்ந்தோ வீச்சு வலை சார்ந்த மனிதர்களுக்கு தெரியும். நம்ம ஒரு பட்டை கிடந்தா கூட அதை கூடையாக பின்னி நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவோம். ஒரு குப்பையில் கிடக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் இருந்தாலும் அதை மறுசுழற்சி பண்ணி பயன்படுத்துவோம்னு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த வலையை நம்ம என்ன பண்ணலாம், இதை எடை போட்டு கொடுத்தோம்னா ஒரு எடைக்கு எடுத்துக்குவாங்க. எடைக்கு எடுத்துட்டாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்க, உருக்கி அந்த முறம் செய்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு பயன்பாட்டுக்கு இதை ரீயூஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டோம், இதில் நம்ம எல்லாம் பேட்ச் போட்டிருக்கோம். இதில் கைவண்ணமாக பின்னிருக்கோம். அதாவது வட்டமாக ஒரு வலை உருவாகிறதுக்கு நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. இந்த வலையில் அதிகமாக டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பகுதி, அதாவது கடைசி பகுதியில் தான் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போ ஒரு 13 அடி 14 அடியில் கீழே ஒரு அரை அடி தான் நமக்கு வீணாகும், மீதி எல்லாம் வீணாகாது, கொஞ்சம் இடர்பட்டது வீணாகும். இதில் வந்து ரொம்ப வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவங்க, எனக்கு ரொம்ப இதாக இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்டு பயன்பாட்டுக்கு வேணுங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அதை கொடுப்போம், குறைந்த விலைக்கு கொடுப்போம். நிறைய பேர் கேட்கலாம், ஏன் சார் சும்மா கொடுக்க மாட்டீங்களா அப்படிலாம் கேட்பீங்க. ஒரு பொருளை நம்ம இனாமாக கொடுக்கும்போது அதோடைய மதிப்புகள் குறைய ஆரம்பிச்சிடுது. அதனாலே நம்ம வந்து என்ன பண்ணோம், அதுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு நம்ம கொடுக்குறோம். அது நிறைய பேருக்கு தெரியும், நம்மள்கிட்ட பொருள் வாங்கினவங்களுக்கு தெரியும். அதை நம்ம விளக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அடுத்த நிலைப்பாட்டுக்கு என்ன போகுது அப்படின்னா என்னென்ன செயல்பாடுகள் பண்ணுதுன்றதை மட்டும் தெளிவுபடுத்திங்க. இந்த வலையை வந்து வட்டமாக ஆக்கி வச்சிருந்தனால வீட்டில் ஏதாவது ஒரு செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடியை வந்து ஏதோ ஒரு கோழியோ ஏதோ அதை சீண்டி வெளியே தள்ளாமல் இருக்கிறதுக்கு செடியை சுற்றி நம்ம இந்த வட்டமாக இருக்கிறதுனால அழகாக ஈஸியாக கட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒன்றுக்கு பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஐயா நம்மகிட்ட, அதாவது பங்கராஜ் அப்படின்றவர் மாடம்பாக்கம் சென்னையிலேருந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாப்புல, ஐயா காரில் வந்து எலிகள் பாம்புகள் பூச்சிகள்லாம் உள்ளே போயிடுது, நம்ம நிறைய காசு போட்டு வாங்குறோம், அது உள்ளே போயிடுது, அதுக்கு என்ன பண்ணலாம், வலை வாங்கி அப்படியே சுற்றலாமா அப்படிலாம் கேட்டாப்புல. வலை ஒரு கிலோ வந்து குறைந்தது 750 ரூபா, 850 ரூபா, 900 வரைக்கும் புது வலை இருக்கும். நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா இது மாதிரி வட்டமாக உங்களால் அதை செய்யறதுக்கு குறைந்தது உங்களுக்கு ஒரு 3 இல்லை 4 நாள் பிடிக்கும். அதை செய்து புது வலையாக நீங்கள் அந்த காரை சுற்றி கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு வேலைப்பாடு, அது எல்லாமே உங்களுக்கு பண விரயமாகும். அப்போ இந்த வீச்சு வலைன்றது வட்டமாக இருக்கிறதுனால ஒரு கார் குறைந்தது ஒரு 5 அடியிலேருந்து 4 அடிக்கு கம்மியாக தான் இருக்கும், 6 அடிக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 13 அடி 10 12 அடி கிட்ட இருக்கும். அப்போ இந்த வலையை அழகாக நீங்கள் கீழ்ப்பகுதியில், அந்த கீழ்ப்பகுதி கொஞ்சம் டேமேஜ் இல்லாமல் இருக்கிற பகுதியில் அழகாக சுற்றி நம்ம வீட்டில் ஓஸ் பைப் இருக்கும், நிறைய ஓஸ் பைப் இருக்கும், வளையக்கூடிய தன்மை உடையது. இல்லை உங்ககிட்ட ரோப்பு, இந்த கடலில் பயன்படுத்தக்கூடிய கொஞ்சம் தடிமனான கயிறு இருந்ததுன்னா அந்த கயிறை வந்து இந்த கீழ்ப்பகுதியில் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு இடத்துல சுற்றி சுற்றி கட்டிக்கலாம். இல்லை கயிறை உள்ளே விட்டே நீங்கள் கொண்டு வந்துடலாம். வந்துட்டு அழகாக அந்த கார் மேலே போத்தன போல் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அந்த கயிறு இருக்க சுத்து கயிறு இருக்கக்கூடிய வெயிட்டில் அது வந்து பூமியில் பட்டுடும். எலியோ பூச்சோ எந்த ஒரு ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசியோ அது உள்ளே போய் உங்கள் காரை சேதப்படுத்தாது. நிறைய பேர் கேட்கலாம், சார் உயிர் சேதம் ஆகாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பூச்சி இறந்து போகுமா அப்படின்றமே நம்ம பார்க்குறோம் இல்லையா. மனிதர்கள் புரிந்து கொள்ளுங்கள், இயல்பான வாழ்க்கையை எப்படி வாழறோம்னு முதல் புரிஞ்சுங்க. நடந்து போனாலுமே நம்ம காலில் செருப்பு போட்டு எறும்பை மெரித்து சாக அடிக்கிறோம். நான் ஒரு யோகா ஆசிரியர், எல்லா உயிரினம் மீதும் பற்று இருக்குது. என்கிட்ட நிறைய உயிரினங்கள் சிறு வயதுலேருந்தே வளர்த்துட்ருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். பட் இன்றைய காலகட்டத்துக்கு, இந்த கலியுகத்துக்கு நாம் எப்படி சார் இன்றைக்கி அதிகப்படியாக நம்ம மனிதர்களை தான் நம்ம முக்கியத்துவம், மனிதர்களே இன்றைக்கி கொலை கொள்ள எத்தனை உயிரினங்கள் போகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது இப்போ நமக்கு என்ன தேவை, அன்றாட வாழ்க்கையை நம்ம என்ன பயன்படுத்துகிறோம் அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் அதை விளக்கம் கேட்டிங்கன்னா நம்ம வாழவே முடியாது இன்றைய காலகட்டத்துக்கு. ஏன்னா உயிரினங்கள், செடி கொடி அனைத்துமே உயிரினங்கள் தான். புரியும் நினைக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் யோகத்தில் எப்படி மகிழ்ச்சியாக வாழறேன்றதுமே உங்களுக்கு விளக்குறேன். ஸோ இதை நீங்கள் அந்த கார் மேலே போத்தி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு எலியோ ஒரு பாம்போ போயிட்டு உள்ள கார் உள்ளே போயிட்டு அந்த இதை வந்து உங்களை கடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், பாதுகாக்கலாம். இத்தனை லட்சம் செலவு பண்ணி நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருளுடைய மதிப்பு குறையாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், அது எப்படின்னு பாருங்கள். இந்த ஐடியாஸ் நல்லா இருக்கான்றதை நீங்கள் தெளிவுபட பார்த்துங்க. இதே போல் நீங்கள் பண்ணிக்கங்க. எந்த பொருளாக இருந்தாலும் மழை காலத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் போட்டீங்க, அது உள்ளே வந்து பூச்சி பாம்புலாம் போய் புகுந்து கொள்ளுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு சேர் இருக்குது அப்படின்னா இந்த சேரில் இந்த வலையை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பிரித்தாலுமே வரும். இந்த மாதிரி போத்திக்க வேண்டியதான். இப்போ இது வந்து சேர். இப்போ நம்ம ஒரு கார் சார், கார் வரைக்கும் இது கொள்ளுமா, கார் வரைக்கும் இந்த வலை பத்துமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கொஷின் கேட்கலாம். கண்டிப்பாக பத்தும். நம்ம டெம்பராக அப்படியே இழுத்து பிடிச்சி போட்டோம்னா உங்களுக்கு அது புரிதல் இருக்கும். கார் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவு கார் வந்து இவ்வளோ ஹைட்லாம் இருக்காது. கார் வந்து நம்மளுடைய ஹெட்டு கிட்ட வரைக்கும் தான் இருக்கும். நான் சொல்கிறது சின்ன கார். பெரிய காருக்கு நம்ம 14 அடி வலைலாம் பழைய வலை இருந்தால் அதை நம்ம செக் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வேஸ்ட் ஆகாமல் நம்ம ரீயூஸ் பண்ணுறோம். இது என்ன சார் மதிப்பு, இதுக்கு என்ன சார் மதிப்பு கொடுக்குறேன், 500 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம இந்த காசு கொடுக்குறோம். ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, இது ஒருத்தவங்க பயன்படுத்திட்டாங்க, இது இன்னும் கொஞ்ச நாள் பயன்படும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மதிப்பு கூட்டுதலை கொடுத்துருக்கோம். கொரியரோட நம்ம 500 ரூபாய்க்குள்ளே கொடுக்குறோம். நீங்கள் எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணி சொல்லுங்கள். நான் கமெண்டில் அந்த மதிப்பை நான் கொடுக்குறேன். நீங்கள் நினைக்கலாம் நான் எவ்வளோ கொடுக்குறேன், எவ்வளோ வாங்குறாரு சார் அப்படின்ட்டு. இது வந்து வேஸ்ட்டாக நம்ம குப்பையில் போட்டு வீணாக்கிறதோட இல்லை கொளுத்தி வீணாக்கிறதோட, ஏன்னா இதில் நிறைய கை வேலைகள் பண்ணியிருக்கோம்ல வட்டமாக வர்றதுக்கு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த விலையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இல்லை நம்ம ஃப்ரீயாக இப்போ நிறைய இடத்துல பழைய வலைலாம் விற்கிறாங்க, அவங்களும் கிலோ 100 ரூபான்னு கொடுக்குறதுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து வேலைப்பாடு இருக்காது, அப்படியே இருக்கிறத நீட்டாக எடுத்து நீங்கள் கவர் கட்டுற மாதிரி வரும். இது நமக்கு வட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் பயன்படுத்துகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் சுற்று செவுரு வச்சுருப்பீங்க. சுற்று செவரில் வந்து நீங்கள் ஏதாவது கட்டணும்னு நினச்சாலுமே இதை ரெண்டாக நீங்கள் ரெடி பண்ணி கட்டணும்னாலுமே வேறு ஏதோ எகிரி குதிச்சு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. இது ஒரு ஐடியா தான், ஒரு ஐடியாலஜி. நம்மகிட்ட கேட்டாங்க, ஐடியாவோட நம்ம இதை வந்து பதிவு கொடுக்குறோம். பயன் இருந்தால் எடுத்துக்கங்க, பயன் இல்லைனாலும் இது நம்மக்கிட்ட இருந்தாலும் அது நமக்கு பயன் தரும். எனக்கு பழைய பொருளாக இருந்தாலும் சரி, குப்பையில் வீசக்கூடிய குப்பையாக இருந்தாலும் சரி, அதை என்னால் அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய வல்லமை அதிபத்த நாயனார் எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால் நான் எப்பயுமே மகிழ்ச்சி தான். அவ்வளோ சீக்கிரம் சில பொருட்களை குப்பையில் எடுத்து போட மாட்டோம். அதை மறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மகிட்ட எவ்வளோ பொருள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டுமே புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.